தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கிகள் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது தேர்தலில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது வற்றி கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீதரனுக்கு எந்த விலையையும் சுமந்திரன் அவர்கள் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை ஸ்ரீதரன் பேரம் பேசி அதிகமாகத்தான் கேட்பார் என்றும் பேசப்படுகிறது. தன்னையே தான் நம்ப முடியாத அளவிற்கு நடந்து கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா என்பது பெயர் பெற்ற ஒருவர் தன்னுடைய பகட்டை காட்டுகின்ற அல்லது தங்களுடைய பிரத்யேகமான சொந்தக்காரர்களுக்கு ஜேபி பதவி கொடுப்பதோ அப்படியான விடயங்களில் அவர் பகிரங்கமாக இறங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாண முதலமைச்சர் தொடர்பாகவும் யாழ்ப்பாணத்தை வருங்காலத்திலே ஆளப்போகின்ற NPP கட்சி சிங்கள தேசம் ஆளப்போகின்ற அந்த நற்செய்தியோ அல்லது அபாயமோ, இதை நீங்கள் தொடர்ந்து கடைசி வரையும் கேளுங்கள். கேட்டதன் பிற்பாடு உங்களுடைய நாகரிகமான தமிழிலே நல்லவர்கள் பதிவுகளை எழுதுங்கள். தயவு செய்து நீங்கள் இந்த அநாகரிகமான தமிழிலே இந்த பதிவுகளை எழுதாதீர்கள். எழுதுகின்றவர்கள் தயவு செய்து இந்த தளத்திற்கு வர வேண்டாம். நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பையோ உங்களுடைய கருத்தையோ சரி தவறை நாகரிகமான தமிழை இங்கு மாத்திரமல்ல எங்கேயும் எழுதி பழகுங்கள். தயவு செய்து ஒற்றை வளவோ அல்லது அநாகரிகமான தமிழிலோ எழுதுகின்றவர்கள் தயவு செய்து இங்கே வர வேண்டாம். காரணம், ஒரு சில அரசியல்வாதிகள், புதிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் பழைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற ஊதுகுழல்கள், எடுபிடிகள் மற்றும் அநாகரிகமான ஒரு அவப்பெயரை கொண்டிருக்கின்ற ஃபேக் ஐடியிலே வந்து தங்களுடைய வீரத்தை காட்டுகின்றவர்களுடைய பதிவுகளை எங்களுடைய தளத்தில் மாத்திரமல்ல பல தளங்களிலே பார்த்திருக்கின்றோம். பல செய்திகள் அர்ச்சுனாவுக்காக இருக்கட்டும், ஸ்ரீதரனுக்காக இருக்கட்டும், கந்தையா பாஸ்கரனுக்காக இருக்கட்டும், இளங்குமரனுக்காக இருக்கட்டும், ரஜீவனுக்காக இருக்கட்டும், இப்படி பலருக்கு ஆதரவாக எழுதுகிறார்கள், அநாகரிகமான முறையிலும் எழுதுகிறார்கள். அவர் கூறுவது நல்லதா கெட்டதா என்பதை தாண்டி நீங்கள் உங்களுடைய நாகரிகமான தமிழை நீங்கள் எழுதினால்தான் உங்களுடைய கரெக்டர், உங்களுடைய தகமை மற்றவர்களுக்கு வெளிப்படும். அதைவிட சமூகத்திலே உங்களுக்கு ஒரு நன்மதிப்பு கிடைக்கும். சில வேளைகளில் ஃபேக் ஐடியிலே, போலி முகநூல்களிலே, போலி முகவரியோடு, போலி முகத்தோடு, போலி பிறப்போடு வந்து இவர்கள் எழுதுகின்றவர்கள் தயவு செய்து அவர்கள் அநாகரிகமான அருவருப்பானவர்களாகத்தான் இருப்பார்கள். நிச்சயமாக மக்களுக்கு யார் என்பது தெரியும். நீங்கள் போலியாக எழுதினால், போலி முகவரியோடு வந்து எழுதினாலும் கூட நீங்கள் யார் என்பது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட சரி, நாங்கள் செய்திக்குள் வருவோம். அதாவது வடமாகாணம் கிழக்கு மாகாணம் என்று இலங்கையிலே பார்க்கின்ற பொழுது பல தேர்தல்கள், 3 தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. அதாவது தற்போது நடக்க வேண்டிய 4வது தேர்தல் வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த 3 தேர்தலிலேயும் மிகவும் அதிகமான வாக்குகளை NPP கட்சி பெற்றிருக்கிறது. மூன்றாவது தேர்தலிலே தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. இருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கிகள் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது தேர்தலில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது வற்றி கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே மேலும் வற்றுமா இல்லையா என்பதும், மேலும் ஊற்றெடுக்குமா இல்லையா என்பதும், அல்லது நிலாவரியாக அட்சய பாத்திரத்திலே கொடுத்தது போன்ற வாக்குகளை கொடுக்குமா என்பதும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் நடந்து வந்த இந்த தேர்தல் இடுக்குகளிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல சந்தர்ப்பங்களிலே, அதாவது ஆரம்பத்திலே ஜனாதிபதி தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ இதிலே NPP கட்சி நினைக்க முடியாத அளவுக்கு வெற்றியை பெற்றது. அதற்கு காரணம் அனுராவே தவிர NPP கட்சியோ அல்லது யாழ்ப்பாணத்திலே நின்று ரஜீவன் அவர்கள், வைத்தியர் அவர்கள் அல்லது இளங்குமரன் அவர்களோ காரணமல்ல. அது அனுராவுக்காக விழுந்த வாக்குகள் தான் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே பல பரீட்சாத்தமான பல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஊகிக்க முடியாத அளவிற்கு மறைமுகமாக முகமூடியோடு சாயம் பூசிக்கொண்டு பலர் இதற்குள் புகுந்திருக்கிறார்கள், பலர் பதுங்கி இருக்கிறார்கள் பாய்வதற்காக. இப்படி பல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே இப்பொழுது நாங்கள் தமிழரசு கட்சி என்று நாங்கள் முதன்மை கட்சியாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது வடமாகாண தேர்தலிலே அந்த முதலமைச்சராக நான் தான் வர வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடும் கனவோடும் மும்முரமாக நடக்கவும் இல்லை ஓடவும் இல்லை பாய்ந்து தாவி கொண்டிருப்பவர் MA Sumanthiran அவர்கள். ஆனால் வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே MA Sumanthiran அவர்களுக்கு வாக்கு பக்கத்தில் இருந்து, வாக்கு வங்கியிலிருந்து மற்றும் அவருடைய ஆதரவுகளிலிருந்து அனைத்தும் சற்று வற்றி கொண்டு போவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது அவருடைய நேர்மைத்தன்மை ஒரு எதிர்மறையான காரணமாக இருக்கிறது. அதை தாண்டி ஈகத்தையும் மற்றும் மாவீரர்களையோ அல்லது புலிகளையோ இப்படி போராட்டங்களையோ விற்காமல் அதை சாராமல் புறம்பாக நின்று அவரின் பின்னால் நிற்பவர்களும் ஒரு சில சட்டத்தரணிகளும், பெண் சட்டத்தரணிகள், ஆண் சட்டத்தரணிகள் மற்ற அவருக்கு பின்னால் நிற்கின்ற ஆதரவாளர்களுடைய கொள்கைகளும் இதற்கு முரணாக இருக்கின்ற காரணத்தினால் முஸ்லிம்களுடைய வெளியேற்றத்தை ஆதரித்து ஒரு பெண் வக்கீல், அதாவது பெண் சட்டத்தரணி பேசியிருக்கிறார். அவர் சுமந்திரன் அவர்களுடைய ஒரு சிசியாக இருக்கட்டும், அவருடைய விசுவாசியாக இருப்பது காரணமும் இப்படியாக ஈகங்களையும் இழப்புகளையும் தேசியத்தை விற்காது அதற்கு சற்று எதிராக பேசிக்கொண்டு வருகின்றதான் காரணத்தினால் வடமாகாணத்திலே அதிகமாக தேசியத்தை பேசுகின்றவர்கள், தேசியம் சரி தவறை தாண்டி தேசியத்தை விரும்புகின்றவர்களான் அதிக வாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அந்த அடிப்படையில் நாங்கள் ஸ்ரீதரன் அவர்களையும் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களையும் கூறலாம். அத்தோடு கூட அர்ச்சுனா அவர்களையும் அதற்குள் சேர்க்க முடியும். இவர்கள் மூவரும் அதிகமாக தேசியத்தையுமே மணிவண்ணன் அவர்கள் இப்படியானவர்களும் அந்த தேசியம், தமிழ் தேசியம் என்ற பாதையிலே தான் சென்று அந்த முகமூடியோடு சென்றுதான் மக்களிடத்தில் வாக்கை பெறுகிறார்கள். அந்த முகமூடியோடு சென்றுதான் அந்த வாக்குகளை பெற்றுக்கொள்கிறார்கள், வைத்துக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அந்த பிழைப்பை, அந்த அரசியல் பிழைப்பை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமந்திரனுக்கு அது பெரு அடி. ஆனால் சுமந்திரன் வட மாகாணத்து முதலமைச்சராக வருவதாக இருந்தால் அவருக்கு நிச்சயமாக இந்த தேசியத்தின்பால் ஈர்ப்பு கொண்டவர்கள், தேசியத்தை பற்றி ஆதரிப்பவர்களுடைய ஆதரவு இல்லாமல் சுமந்திரன் அவர்கள் அந்த வடமாகாண தேர்தலுக்குள் வரவே முடியாது. அது சுமந்திரன் அவர்களுக்கும் தெரியும். அதற்காக சில வேளைகளில் ஸ்ரீதரன் அவர்களை இணைத்து அவரோடு பேரம் பேசி அவருக்கு ஏதாவது கொடுத்து அவர் விரும்புகின்ற விடயத்தில் கொடுத்து ஸ்ரீதரன் அவர்களோடு பேரம் பேசி வருவதற்கு சான்ஸ் இருக்கிறது. அதாவது அதற்கான சாத்தியக்கூறுகள் வாசனை வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அவர்களுடைய தமிழரசு கட்சியினுடைய ஒன்று கூடல் ஒன்று நடைபெற்றது. அதிலே பேசப்பட்ட விடயங்கள், வெளிவராத விடயங்கள் பல பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இடையிலே இருக்கின்ற தரகர்கள், இடையில இருக்கின்ற இரண்டு பக்கத்துக்கும், அதாவது ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் அணிகளுக்கு இடையிலே நிற்கின்ற, பொதுவாக நிற்கின்ற ஒரு சிலர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், இங்கே ஸ்ரீதரன் சுமந்திரன் வடமாகாண முதலமைச்சராக வராமல் விட்டால் நன்று என்று பேசிக் கொண்டிருக்கிறார், நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் சுமந்திரன் அவருடைய வாழ்க்கையை வடமாகாண தேர்தலிலே வென்றால் தேர்தலில் போட்டியிட்டு வெல்ல வேண்டும், நிர்பந்தம் இல்லையேல் இந்த தேர்தலில் போட்டியிடாமல் விட்டாலோ தோற்கடிக்கப்பட்டாலோ தனிமையாக ஸ்ரீதரனுடைய ஆதரவு இல்லாமல் அவரால் வெல்ல முடியாது. ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களுடைய ஆதரவு, ஸ்ரீதரனுடைய அனுசரணை இல்லாமல் வெல்ல முடியாது என்ற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அந்த வகையிலே ஸ்ரீதரனுக்கு எந்த விலையையும் சுமந்திரன் அவர்கள் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை ஸ்ரீதரன் பேரம் பேசி அதிகமாகத்தான் கேட்பார் என்றும் பேசப்படுகிறது. சில வேளைகளில் ஸ்ரீதரன் ஒரு தமிழரசு கட்சிக்குள்ளே புதிதாக ஒருவரை இணைக்கின்ற அளவிற்கு ஒரு பேரம் பேசப்படுவதாகவும், அதே வேளையிலே தலைவர் பதவிக்கும் பேரம் பேசப்படுவதாகவும் ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அது உண்மை பொய் என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். காரணம், Lanka4 ஊடகம் நடுநிலையாகவும் பொய்ச் செய்தியை உரைக்காமல் உண்மையான ஊகத்தோடு செய்திகளையும் தான் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அதனால் பலரால் பாராட்டப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் கீழே விமர்சனங்களில் போய் பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். இருந்தாலும் கூட இந்த ஸ்ரீதரன் சுமந்திரனுடைய அடிபாட்டால் தமிழரசு கட்சி உடைபடுவது மாத்திரமல்ல, இந்த வடமாகாண தேர்தலிலே நிற்கின்ற அதாவது சுமந்திரன் நிற்கின்ற அந்த முதலமைச்சர் பதவியும் அடிபடுகின்ற பொழுது தோற்கடிக்கப்படுவார்கள். ஆனால் இவர்கள் ஒன்றிணைகின்ற பொழுது ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையினூடாக அவர்கள் இணைகின்ற பொழுது நிச்சயமாக அது சாத்தியம் ஆவதற்கு 100% அதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. இருந்தாலும் கூட அப்படி ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தி தமிழரசுக் கட்சியின் ஊடாக முதலமைச்சர் தேர்தலிலே, வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே சுமந்திரன் அவர்கள் வந்தாராக இருந்தால் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களும் பலர் NPP கட்சிக்கோ சைக்கிள் கஜேந்திரகுமார் கட்சிக்கு போவதற்கு சான்ஸே இல்லை. மான் கட்சியோ புலி கட்சியோ ஏதோ ஒரு கட்சி மற்ற கட்சிகளுக்கு தாவுகின்ற, அடுத்தடுத்த அர்ச்சுனா கட்சிக்கு தாவுகின்ற அந்த அபாயம் ஸ்ரீதரன் அவர்களுடைய அந்த வாக்கு வங்கியிலே அடிபடுகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பொதுவாக பார்க்க போவது, ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தாவிட்டால் சுமந்திரன் போட்டியிட்டு தோல்வி போட்டியிட்டால் அதே வேளையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கட்டாயம் இறங்குகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. இருந்தால் ஸ்ரீதரன் சுமந்திரனுக்கு ஆதரவு செலுத்தவில்லை என்றால் கட்டாயம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர் பச்சை கொடியை காட்டுவார். ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு விழுகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தியாகம் செய்துவிட்டு அவர் முதலமைச்சர் தேர்தலுக்கு வருவாரா என்ற ஒரு கேள்வி குறிக்கிறது. இருந்தாலும் அவருடைய கனவு அதுவாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது மேயர் கனவாக இருந்தது. ஆனால் இப்பொழுது முதல்வர், அதாவது யாழ் மாவட்ட முதல்வர் கனவு இருந்தது, இப்பொழுது முதலமைச்சர் கனவுக்குள்ளே நிச்சயமாக அது உயிர்ப்பிக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அடுத்தபடியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் சுமந்திரனுடைய அடிபாட்டினால் ஒற்றுமை இனத்தால் அடுத்த சான்ஸ், அதாவது அடுத்த சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்கப் போகிறது? மான் கட்சிக்கோ அல்லது சங்க கட்சிக்கோ நிச்சயமாக அது விழப்போவதில்லை. அவருடைய கூட்டுக்கள், ஒற்றுமைகள், ஒற்றுமை இனங்கள் இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் முகநூல் பக்கத்திலே செய்திகளிலே ஒரு துஷ்பிரயோக விடயத்திலும் ஒரு கொலை விடயத்திலும் முதலிடத்தை பெற்றுக் கொண்டு வருகிறார். அது உண்மை பொய் என்பதை அதை தாண்டி இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறது, டெலோவுக்குள்ள அடிபாடு இருக்கிறது. அப்படியானால் அந்த சங்க கட்சிக்குள்ளும் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மான் கட்சிக்குள் நாங்கள் சொல்ல தேவையில்லை. சிலர் வருவார்கள், போவார்கள், நிற்பார்கள், திருப்பி வருவார்கள். அப்படி பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புலிக்கொடியை மான்கொடியாக மாற்றிய சர்ச்சைகள், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் அப்படியானால் அடுத்தது யாருக்கு? அர்ச்சுனாவுக்கா? நிச்சயமாக இல்லை. அர்ச்சுனா உலகமெல்லாம் சென்று தான் நினைத்த பாட்டிலே தன்னுடைய எதிரிகளை வசைபாடி தன்னுடைய பக்கத்திலே தான் சேர்க்க வேண்டிய பணங்களையும் சேர்த்து கொண்டு பாராளுமன்றத்திலே எடுத்தெடுப்பிலே பேசுகின்ற பேச்சுக்கள், உள்வாங்கி மற்றவர்கள் தூக்கி எறிவது, சிலருடைய உதவிகளை பெறுவது. உதாரணத்துக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய உதவியை பெற்றார். அது அவருடைய அழைப்பின்தால் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து அவரை காப்பாற்றினார். அவர் ஜெயிலில் இருக்க வேண்டாம், இருக்க முடியாது என்ற ஒரு பயத்திலே தான் அவரை அழைத்து அவர் காப்பாற்றினார். இருந்தாலும் வெளியே வந்து அதற்கு அந்த நாமல் ராஜபக்ச அவர்கள் செய்த உதவிக்காக பரிகாரமாக அவர்கள் வெளியே வந்து பிரபாகரன் அவர்களையும் வாழ்த்தி, அதே வேளைகளில் ராஜபக்ச குடும்பத்தையும் வாழ்த்தி சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார். அவர் எதை எப்போது பேசுவார், யாரோடு சேருவார், யாரை தூக்கி எறிவார், அது நம்ப முடியாத ஒரு நபராக, அவருக்கு தன்னையே தான் நம்ப முடியாத அளவிற்கு நடந்து கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா என்பது பெயர் பெற்ற ஒருவர். ஆனால் அவர் பக்கம் நிச்சயமாக யாருமே சார்ந்து வரப்போவதில்லை. உதாரணத்திற்கு அவர் மயூரன் அவர்களை வைத்திருந்தால் அவரை ஒரு முதலமைச்சராக நியமித்து நல்லபடியாக மக்களோடு இணைந்து வாயை கட்டுப்படுத்தி வந்திருந்தால் நிச்சயமாக அர்ச்சுனா முதலமைச்சர் தேர்தலிலேயோ அல்லது மயூரனை முதலமைச்சர் தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெற்றிருக்க முடியும். மயூரன் ஒரு இடத்திலே சுமந்திரன் அவர்களை கண்டு பேசி அவரோடு ஒரு புகைப்படம் எடுத்தது ஒரு ஐயப்பாட்டில் தான் அந்த சந்தேகம் எழுந்து அவரை தூக்கி எறிந்து செய்தாரே தவிர அவர் நிச்சயமாக இல்லை. ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதியை காணுகின்ற பொழுது புகைப்படம் எடுப்பதோ உதவி பெறுவதோ பேசுவது வழக்கமான விடயம். அதுக்காக துரோகம் செய்கின்றார் என்று ஐயப்பாட்டோடு செய்ய முடியாது. அப்படி பார்க்க போனால் அர்ச்சுனா தமிழ் மக்களாலேயே, அதாவது தேசியத்தை விரும்புகின்றவர்கள் மாத்திரமல்ல, புலிகள் மாத்திரமல்ல, தமிழ் மக்களாலேயே ஒதுக்கி துரோகிகள், இன அழிப்பு செய்தவர்கள் என்று பட்டம் சூட்டப்பட்ட ராஜபக்ச குடும்பத்தை தூக்கி பேசியவர், அவர்களிடத்தில் உதவியை பெற்றவர், இப்படியான ஒரு கொள்கை பெற்ற, அப்படியானால் இவரை எப்படின்னு கூற வேண்டும்? இப்படித்தான் ஒரு சிலர் கேள்வி கேட்கிறார்கள். அப்படியானால் மயூரன் செய்தது என்ன தவறு? இது மயூரனுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இவரை விட்டு விலகியது. ஆனால் இவர் நல்ல ஒரு சந்தர்ப்பம் இருந்திருந்தால் மயூரனை வைத்திருந்திருப்பார். அடுத்தபடியாக தனக்கொரு தளபதியாக மயூரனை இயக்கி கொண்டிருக்கலாம். காரணம், நிச்சயமாக இவர்களை நம்பிக்கை வைத்து இவருக்காக தன்னுடைய வேலையை விட்டு விட்டு வந்தவர் மயூரன். சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்படி பல விடயங்கள் அர்ச்சுனா பக்கம் நடைபெற்றிருக்கிறது. அர்ச்சுனாவுக்கு கூட்டு சேர்வதற்கும் அர்ச்சுனாவை வெற்றி பெற வைப்பதற்கும் மக்களுக்கும் பயம், கூட்டு சேர்வதற்கும் சேர்ப்பதற்கும் மற்ற கட்சிகளுக்கும் பயம். நிச்சயமாக NPP கட்சிக்கு உட்பட எந்த ஒரு சிறிய கட்சி கூட அவரை இணைத்து செயற்படாது என்பது. அதனால் அவர் நிச்சயமாக வெல்லப்போவதில்லை. ஆனால் அடுத்து நாங்கள் பார்க்க போவது இங்கே யார் வெற்றிடமாக இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது, அதற்கு முதல் ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு உதவி புரியாவிட்டால் சுமந்திரன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரமோ அல்லது அறிக்கையோ அல்லது ஒன்று சேர்ந்து விட்டோம் என்ற ஒரு நாடகமோ ஏதோ ஒன்று செய்யாமல் ஸ்ரீதரனுடைய ஆதரவும் கடைக்கண்ணும் பார்வையும் இல்லாமல் நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் வெல்லப்போவதில்லை. அப்படி செய்யாமல் ஒருவேளை விட்டால் சரியான ஒரு நபரை, அதாவது இளங்குமரை போன்றோ அல்லது ரஜீவனை போன்றோ அல்லாமல் வேறு ஒருவரை, நல்லொருவரை, உதாரணத்திற்கு இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அல்லது டிசிடி தியாகி அவர்கள், இப்படி ஒரு சிலரை அணுகி NPP கட்சி முதலமைச்சர் தேர்தலிலே நிறுத்துமாக இருந்தால் இந்த முதலமைச்சர் தேர்தலின் ஊடாக இந்த வடமாகாண முதலமைச்சர் பதவி NPPக்கு போகின்ற அபாயம் இருக்கிறது. அந்த பேரினவாத கட்சி, அதாவது பெரிய இனம், பேரினவாதம் என்று துவேசமாக நாங்கள் கூறவில்லை, இந்த பெரிய இனம் அதிகப்படியானவர்கள் இருக்கின்ற அந்த NPP கட்சி யாழ்ப்பாணத்தை ஆளுகின்ற அபாயம் அல்லது நன்மை இருக்கிறது. ஆனால் இந்த இருவரும், தியாகி அவர்களும் நிச்சயமாக எந்த கட்சியோடும் இணைந்து வேட்பாளராக போகின்ற மனோநிலைமையோ அல்லது அவர் உடல்நிலையோ அல்லது அவருடைய செல்லுகின்ற பாதைகள், அவர் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே செய்த உதவிகள் போதும், பகிரங்கமாக இப்போ உதவிகள் செய்வதில்லை. காரணம், அவருக்கு ஒரு சிறிய ஒரு பிரச்சனை வந்த பொழுது உதவி பெற்றவர்கள் கூட ஒருவரும் Lanka4 ஊடகத்தை தவிர ஒருவரும் அவருடைய பக்கத்திலே நின்று அவருக்கு ஆறுதலாகவோ அவருக்கு உதவி பெற்றவர்கள் சரி ஐயா போவது போகட்டும், நீங்கள் விடுங்கள், உங்களுடைய உதவிகள் பாருங்கள், செய்பவர்கள் செய்வ உங்களுடைய பண திருப்தி செய்யுங்கள் என்று கூட ஒரு வார்த்தை ஆறுதல் வார்த்தை கூறவில்லை. அதனால் அவர் மன வேதனைப்பட்ட வேதனை Lanka4 ஊடகத்திற்கு மாத்திரம்தான் தெரியும். அந்த வகையிலே அவருக்கு யாழ்ப்பாணத்திலே முடிந்தவரை, தன்னால் முடிந்தவரை இலங்கையை பொறுத்தவரையில் முழு இலங்கை உதவி செய்கிறாரே தவிர இந்த அரசியலுக்கு இறங்குவதோ அல்லது இந்த கட்சி அந்த கட்சிக்கு வால் பிடிப்பதோ நிச்சயமாக அந்த தியாகி அவர்களுக்கு இல்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். சில வேளைகளை அது எப்படி நடக்கப் போகின்றது என்பதையும் நாங்கள் ஊகித்து கூற முடியாது. அல்லது சில விடயங்கள் எங்களுக்கு தெரிந்தாலும் நாங்கள் அதனை இங்கே பகிரங்கமாக கூறிக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், தியாகி அவர்களை வெறும் பகடக்காயாகவும் கறிவேப்பிலையாகவும் உபயோகித்தவர்கள்தான் யாழ்ப்பாணத்திலே அந்த உதவி பெற்ற மக்கள். இது அப்பட்டமாக தெரிந்தபடி தியாகி அவர்களுடைய செய்தியை அவருக்கு எதிர்மறையாக ஒரு கனடாவிலிருந்து வந்த ஒருவரால் நடத்தப்படுகின்ற ஒரு ஊடகம் அவரை பகிரங்கமாக தேவையற்ற முறையில் இழிவு செய்ததன் பிற்பாடு சில ஊடகங்கள், சில இலங்கையிலே முதலீடு செய்து கொண்டிருக்கின்ற பெரிய முதலைகளாக இருக்கின்ற ஒரு சில அவருடைய ஊடகங்களும் அவரை தூற்றினார்கள். ஆனால் இப்பொழுது தங்களுடைய வியாபாரத்துக்காக அவருடைய காலை கழுவி கொண்டிருப்பதையும் பலரை பார்த்து கொண்டக்கூடிய நாங்கள் தியாகியரோடு நேரடியான தொடர்போடு ஒரு நட்பு ரீதியிலே நாங்கள் பல காலங்களாக நாங்கள் பழகி கொண்டிருப்பதன் காரணத்தினால் அவருடைய நன்மை தீமை எங்களுக்கு தெரியும். அவர் யார் அவரை இப்பொழுது தங்களுடைய வியாபாரத்துக்காக பிரயோகிக்கிறார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் தன்னுடைய கொள்கையை, அதாவது மக்களுக்கு வேலை உதவி செய்கின்ற கொள்கையை விட்டுவிடவில்லை. இருந்தாலும் கூட NPP கட்சி மக்களால் ஆதரிக்கக்கூடிய நல்ல ஒரு கிளேவராக, அதாவது சரியாக யோசித்து NPPக்கு கீழே அடிமைத்தனம் பட்டு கொண்டிருக்காமல் எடுத்த எடுப்பிலே அனைத்து ஒன்று கூடர்களையும் போய் நாடா வெட்டுவது அல்லது போட்டோவை போட்டு முகநூலிலே வீரர்களால் காட்டி இப்படி இல்லாத ஒருவரை, அதாவது அப்பட்டமாக கூறப்போனால் ஒரு பாராளுமன்றத்திலோ அல்லது ஒரு ஊடகத்துக்கோ பேசுகின்ற திறன் நல்லவராக இருக்கலாம். இளங்குமரன் அவர்கள் நல்லவராக இருக்கலாம். அவர் ஒரு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பான்கு மற்றும் ஒரு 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 உத்வேகம் இருக்கலாம். இருந்தாலும் கூட பேச தெரியாமல் பாராளுமன்றத்துக்கு கூட அர்ச்சுனாவிடம் கிளி கிளி என்று கிழிப்பு வாங்கியவர் தான் இளங்குமரன் அவர்கள். இப்படி அவர் கொஞ்சம் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தயார்படுத்தாமல் இப்படியானவர்கள், அவர் நல்லவராக இருக்கலாம், ஆனால் இப்படியானவர்களை கூட NPP கட்சி ஒரு வடமாகாண முதலமைச்சராக ஏற்கக்கூடாது, அதற்கு ஈடுபடுத்தக்கூடாது, அமர்த்தக்கூடாது, வேட்பாளராக நியமிக்கக்கூடாது. அதே வேளையிலே ரஜீவன் அவர்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய ஊடகத்துக்கு பிரத்யேகமான வெறுப்புகள் இல்லை. ஆனால் அவரை பொறுத்தவரையிலே பல விடயங்களை, செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு சற்று தன்னலமாக NPP கட்சியை பிரயோகித்து தான் முன்னேறுகின்ற, தன்னுடைய பகட்டை காட்டுகின்ற அல்லது தங்களுடைய பிரத்யேகமான சொந்தக்காரர்களுக்கு JP பதவி கொடுப்பதோ அப்படியான விடயங்களில் அவர் பகிரங்கமாக இறங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இங்கே ஒட்டுமொத்தமாக முழுமையாக கூறுவதாக இருந்தால் இங்கே முதலமைச்சர் கதிரையை சுமந்திரன் அவர்கள் அலங்கரிப்பதற்கு ஸ்ரீதரன் உதவி இல்லாமல் அலங்கரிக்க முடியாது. கட்டாயம் தோல்வியை தழுவுவார். சுமந்திரன் அவர்களுக்கு வாக்கு இல்லை, வற்றிவிட்டது, வற்றி கொண்டிருக்கிறது, வற்றி விட்டது. இத்தோடு அவர் யாழ்ப்பாண பக்கம் முழுக்கு போட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இருக்கிறார். ஆனால் அர்ச்சுனா, அது நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது நேரத்தை நாங்கள் தேவையில்லாமல் நாங்கள் அதற்கு நாங்கள் பிரயோகிக்காமல் செலவழிக்காமல் NPP கட்சியை பொறுத்தவரையில் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுமந்திரன் ஸ்ரீதரனுடைய ஒற்றுமை இல்லாமல் போனால் NPP கட்சிக்குத்தான் அந்த வடமாகாண முதலமைச்சர் கதிரை கிடைப்பதற்கு 100க்கு 200% சான்ஸ் இருக்கிறது. அதுவும் ஒரு எச்சரிக்கை. அது யாரை அவர்கள் முதலமைச்சராக வைக்கப் போகிறார்கள், வேட்பாளராக நிறுத்தப் போகின்றார்கள் என்பதை பொறுத்து அனுராவுக்கு ஆதரவு செலுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதே வேளையில் இளஞ்செழியனோ அப்படி வேறு யாராவது வந்தால் அவர்களும் நல்லவர்களாக இருந்தால் மக்கள் ஆதரவு செலுத்துவார்கள் கட்டாயம். அதற்காக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ சந்திரசேகர் அவர்களோ இவர்களுக்காக யாழ்ப்பாணத்திலே வாக்கு வங்கி இல்லை. அது அனுராவுக்காகவும் நிறுத்தப்பட போகின்ற அந்த முதலமைச்சர் கதிரை அலங்கரிக்கப் போகின்ற அந்த வேட்பாளராக நிறுத்தப்பட போகின்றவருக்கும் சேர்த்துத்தான் அந்த வாக்கு வங்கி இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் NPP கட்சி வெல்லுமாக இருந்தால் நிச்சயமாக அது நாங்கள் துவேஷமாக அல்ல, யாழ்ப்பாணத்தையும் சிங்கள தேசம் ஆண்டு யாழ்ப்பாணிகள் என்று கூறுவதை விட யாப்பனைய என்று யாழ்ப்பாணம் மாறுவதற்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியாக மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் பல இருக்கின்றன. அதாவது யாழ்ப்பாணம் வேண்டுமா உங்களுக்கு, யாப்பனைய வேண்டுமா என்பதை நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். அதே வேளையிலே NPP கட்சியில நல்ல முதல்வரை முதலமைச்சர் தேர்தலுக்கு நல்ல ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் நிச்சயமாக மக்கள் NPP கட்சிக்கு வாக்களிப்பது சால சிறந்தது. அதாவது தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து அறகுறையில் போவதை விட நல்ல ஒரு வேட்பாளர் வருவாராக இருந்தால் NPP கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பதை Lanka4 ஊடகமும் ஆதரிக்கிறது. ஆனால் இந்த இவ்வளவு தூரம் இவ்வளவு கட்டுப்பாடுகள் கட்டளைகள் இருக்கின்றன. இவ்வளவு பிரச்சனையும் தாண்டித்தான் நீங்கள் செய்ய வேண்டி வரும். அதைவிட அவர்கள் ஏற்கனவே ஒருவரை நியமித்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் அவர் வருவதனால் நிச்சயமாக பெரிய அளவில் வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவர் வந்தாலும், நாங்கள் பேரை குறிப்பிடவில்லை, அவர் வந்தாலும் நிச்சயமாக அது யாழ்ப்பாணத்திற்கு நன்மை பயக்கும் என்று நாங்கள் கூற முடியாது. உங்களுக்கு யாழ்ப்பாணம் தேவையா, யாப்பனைய தேவையா என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இலங்கையன், Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.